ஓர் அழகிய ஊரில் ஓர் அழகிய இளவரசி இருந்தாள். அவள் மிகவும் நல்லவள். ஒரு நாள் அவளுடைய தாதியுடன் ஒரு படகில் ஏறிச் சென்றாள். திடீரென்று புயல் காற்று வந்தது. படகு கவிழ்ந்து விட்டது. படகு ஓட்டுகிறவனும் தாதி பெண்ணும் தண்ணீரில் மூழ்கி விட்டனர். இளவரசி எப்படியோ தப்பி பிழைத்தாள். ஒரு சிறிய தீவிற்கு போய் சேர்ந்தாள். அத்தீவில் ஓர் அரக்கனும் அரக்கியும் குடியிருந்தன. அவர்களுக்கு ஐந்து குழந்தைகள் இருந்தன. அந்த தீவிலிருந்து மனிதர்களை எல்லாம் விழுங்கிவிட்டு வேறு யாராவது வருவார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். இளவரசி கரை ஓரத்தில் மணலில் மயக்கமாக படுத்திருந்தாள். அரக்கன் அவள் அருகில் சென்று பார்த்தான். ஐந்து அரக்க குழந்தைகளுக்கும் இன்று நல்ல உணவு கொடுக்கலாம் என்று எண்ணினான். ஆனால் இளவரசி மிகவும் அழகாக இருந்தாள். சிவந்த கன்னங்கள், சுருண்ட முடி, மிகவும் சிறிய பெண். அவளை கொல்ல அரக்கனுக்கு மனம் வரவில்லை. அரக்கியும் அங்கே வந்து பார்த்தாள். இளவரசியை தூக்கி கொண்டு போய் தன் குழந்தைகளுக்கு விளையாட்டு பொம்மையாக கொடுத்தார்கள். எவ்வளவு அழகான குழந்தை! அவளை வளர்த்து பெரியவளாக்கி நம் மூத்த மகனுக்கு மணம் செய்து கொடுக்கலாம் என்று கணவனிடம் கூறினாள். இளவரசி அரக்கனுடைய வீட்டில் வசித்து வந்தாள். ஐந்து அரக்க குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு பதினாறு வயது ஆயிற்று. அரக்கி தன் மூத்த மகனுக்கு அவளை மணம் செய்து வைப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தாள். இளவரசிக்கு அவனை பிடிக்கவில்லை. அவன் முரடனாகவும் மூர்க்கனாகவும் இருந்தான். அவனுடைய உருவம் அவளுக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் இளவரசி கடற்கரையின் ஓரமாக உலாவிக் கொண்டிருந்தாள். கடலில் ஒரு மனிதன் பாறையை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தான். கரைக்கு வருவதற்கு முயற்சி செய்து பார்த்தான். அவனால் முடியவில்லை. கரையிலிருந்து அவன் சற்று தொலைவில் இருந்ததால் இளவரசியால் அவனுக்கு உதவி செய்ய முடியவில்லை. கரையோரத்தில் நின்று அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் மிகவும் அழகாய் இருந்தான். சற்று நேரத்தில் ஒரு பெரிய அலை வந்தது. அந்த அலையில் அடித்தும் புரண்டு கரைக்கு வந்து சேர்ந்தான். மணலில் உருண்டு கொண்டு வந்து இளவரசியின் காலடியில் விழுந்தான். இறந்தவன் போல் அசைவற்று கிடந்தான். சிறிது நேரம் கழித்து கண்களை திறந்து பார்த்தான். அழகிய பெண் நிற்பதை கண்டான். மான் விழிகள், புலித்தோலினால் ஆகிய ஆடை அணிந்திருந்தாள். கடலிலிருந்து தப்பிய வாலிபனும் ஓர் இளவரசன்தான். அவன் ஏறி வந்த கப்பல் புயல் காற்றினால் கடலில் மூழ்கியது. இளவரசன் மிகவும் துன்பப்பட்டு எப்படியோ கரைக்கு வந்து சேர்ந்தான். அவன் இளவரசியுடன் பேசி பார்த்தான். அவள் பேசிய வார்த்தை ஒன்றும் விளங்கவில்லை. அவன் பேசியது அவளுக்கு தெரியவில்லை. அரக்கர்கள் பேசும் மொழிதான் அவளுக்கு தெரியும். அது தமிழ் மொழி போல் இனிமையாக இல்லை, கரடு முரடாக இருந்தது. இருவரும் சைகையினால் தங்கள் எண்ணத்தை தெரிவித்துக் கொண்டனர். நெடுநேரம் ஒன்றாக உட்கார்ந்திருந்தனர். அரக்கன் வந்தால் இளவரசனை கொன்று தின்று விடுவானே, என்ன செய்வது என்று வருத்தமடைந்தாள். உடனே இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு என்று சைகை காட்டினாள். அது அவனுக்கு விளங்கவில்லை. இளவரசி அழத் தொடங்கினாள். அவன் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. அவன் கையை பிடித்து அழைத்து கொண்டு போய் ஒரு குகைக்குள் மறைத்து வைத்தாள். அந்த குகையை அழகிய வீடாக மாற்றி வைத்தாள். கிளிஞ்சல்கள், மலர்கள், இறகுகள் முதலியவற்றினால் அதை அழகுபடுத்தினாள். சைகை காட்டி இளவரசனை உட்காரும்படி செய்தாள். குகைக்குள்ளேயே இருக்க வேண்டும், வெளியில் போகக்கூடாது என்று எச்சரிக்கை செய்தாள். வீட்டிற்கு போய் உணவும் தண்ணீரும் கொண்டு வந்து கொடுத்தாள். பழங்களை பறித்து கொண்டு வந்து கொடுத்தாள். பெரிய சங்குகளில் தண்ணீர் எடுத்து வந்தாள். இளவரசன் பழங்களை தின்று பசியாறினான். புன்சிரிப்பினால் தன் நன்றியை தெரிவித்தான். இரண்டு நாட்களாக உணவு இல்லாமல் பட்டினியாக இருந்தவனுக்கு அழகியின் கையினால் அமுது கிடைத்தது. பொழுது சாய்ந்தவுடன் இளவரசி வீட்டிற்கு போனாள். வெளியில் தலை காட்டக் கூடாது என்று மீண்டும் எச்சரிக்கை செய்துவிட்டு போனாள். நாளைக்கு வருகிறேன் என்று வாக்களித்தாள். இளவரசன் இரண்டு நாட்கள் குகைக்குள்ளேயே இருந்தான். இளவரசி அவனுக்கு உணவும் தண்ணீரும் கொண்டு வந்து கொடுத்தாள். அரக்கர்களுக்கு தெரியாமல் அவள் வருவது வழக்கம். இருவரும் சில வார்த்தைகள் பேச கற்றுக்கொண்டனர். மூன்றாவது நாள் இளவரசி தேம்பிக் கொண்டே வந்தாள். என்ன நேர்ந்தது என்று இளவரசன் கேட்டான். திருமணம் வந்துவிட்டது, நாளைக்கு அரக்கன் மகனை கட்டிக்கொள்ள வேண்டுமாம் என்று அழுதாள். எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை, அதைவிட இறந்து போவதே மேல் என்றாள். என்னுடன் வந்துவிடு, எங்கள் ஊருக்கு உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று இளவரசன் கூறினான். அப்படியானால் சரி, இன்று இரவு நிலவு வந்ததும் புறப்படலாம் என்றாள். இரவு வந்ததும் அரக்கியின் அருகில் படுத்துக்கொண்டாள். அரக்கி குரட்டை விட்டுக்கொண்டு நன்றாய் உறங்கினாள். மற்றவர்களும் உறங்கிவிட்டார்கள். இளவரசி மெதுவாய் எழுந்து வெளியில் வந்தாள். அரக்கனுடைய ஒட்டகத்தின் மேல் ஏறிக்கொண்டு இளவரசன் இருக்கும் குகைக்கு சென்றாள். நிலவு தென்னை மரம் உயரத்துக்கு வந்திருந்தது. இளவரசனும் இளவரசியும் ஒட்டகத்தின் மேல் ஏறிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு நெடுந்தூரம் சென்றனர். விடியற் காலையில் அரக்கி விழித்து எழுந்தாள். பக்கத்தில் படுத்திருந்த இளவரசியை காணவில்லை. உடனே அடுத்த குகைக்கு சென்று தன் கணவனை எழுப்பினாள். இளவரசி ஓடிவிட்டாள், எங்கேயோ போய்விட்டாள் என்று ஓலமிட்டாள். மந்திர செருப்பை எடு என்றான். அதை காலில் போட்டுக்கொண்டு அடுக்கி ஏழு மலை பாய்ந்து சென்றான். அவன் பின்னால் ஓடி வருவது இடி இடிப்பது போல் கேட்டது. அரக்கனிடமிருந்து எப்படி தப்புவது என்று தெரியவில்லை. என்ன செய்யலாம் என்று இளவரசன் கேட்டான். என்னிடம் ஒரு மந்திரக்கோல் இருக்கிறது, அது நமக்கு உதவி செய்யுமா பார்க்கலாம் என்றாள். மந்திரக்கோலினால் ஒட்டகத்தை தட்டினால் ஒட்டகம் ஒரு குளமாக மாறிவிட்டது. இளவரசர் ஒரு படகு போல் ஆனார். இளவரசி ஒரு கிழவியாக மாறினாள். அரக்கன் குளக்கரைக்கு வந்து சேர்ந்தான். கிழவியை கூப்பிட்டான். ஒரு வாலிபனும் ஒரு பெண்ணும் ஒட்டகத்தில் ஏறிக்கொண்டு வந்தார்கள். அவர்களை பார்த்தாயா என்று கேட்டான். ஆமாம், நான் பார்த்தேன். எதிரில் இருக்கும் மலையின் ஓரமாய் சென்றார்கள் என்றாள். அரக்கன் அத்திசையை நோக்கி விரைந்து சென்றான். கிழவி போல நடித்த இளவரசி மந்திர கோலினால் படகின் மேல் தட்டினாள். இளவரசனுக்கு பழைய வடிவம் வந்தது. குளம் ஒட்டகமாக ஆகிவிட்டது. இருவரும் ஒட்டகத்தின் மேல் ஏறிக்கொண்டு கடற்கரையை நோக்கி சென்றனர். அரக்கன் காடு மலையெல்லாம் சுற்றி அலைந்தான். இளவரசியை கண்டுபிடிக்க முடியாமல் வீடு திரும்பினான். அவள் அகப்படவில்லையா என்று அரக்கி கேட்டாள். எல்லா இடங்களிலும் சுற்றி பார்த்து விட்டேன். ஒரு கிழவி படகு ஓட்டிச் சென்றால் அவள் காட்டிய மலைகளிலும் தேடி பார்த்தேன். போன இடம் தெரியவில்லை என்றான். இளவரசி ஒருவேளை கிழவி வேடம் போட்டிருப்பாள். நமது மந்திரக்கோலை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறாள். அதன் உதவியால் வடிவத்தை மாற்றியிருப்பாள். உன்னால் அவளை பிடிக்க முடியாவிட்டால் நான் கண்டு பிடிக்கிறேன் பார் என்று புறப்பட்டாள்.
அரக்கனிடம் இருந்து மந்திர செருப்பை வாங்கி காலில் அணிந்து கொண்டாள். மலைகளின் பக்கம் போகாமல் எதிர்ப்புறத்தில் சென்றாள். ஓர் அடி எடுத்து வைத்தாள். மந்திர செருப்பு ஏழு மலைக்கு அப்பால் அவளை தூக்கிச் சென்றது. சிறிது நேரத்தில் ஒட்டகத்திற்கு பின்னால் வந்துவிட்டாள். இளவரசி அரக்கி வருவதை பார்த்து விட்டாள். நம் உருவத்தை மாற்றிவிட்டால் தப்ப முடியாது. அரக்கி மிகவும் பொல்லாதவள் என்று மந்திரக்கோலை எடுத்து ஒட்டகத்தை தட்டினாள். ஒட்டகம் பூந்தொட்டியாகிவிட்டது. இளவரசன் பூஞ்செடியாக நின்றான். இளவரசி தேனியாக மாறி பூக்களை சுற்றி சுற்றி வந்தாள். அரக்கி களைத்து போய் பூஞ்செடியின் அருகில் உட்கார்ந்தாள். தேனி அவளை இரண்டு மூன்று இடங்களில் கொட்டிவிட்டது. இதென்ன தொந்தரவு என்று அரக்கி அந்த இடத்தை விட்டு அகன்றாள். மீண்டும் பழைய வடிவத்தை அடைவதற்குள் மந்திரக்கோல் காணாமற் போய்விட்டது. அந்த வழியாக ஒரு பையன் வந்தான். கீழே கிடந்த கோலை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். இளவரசிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. வாழ்நாள் முழுவதும் செடியாகவும் தேனியாகவும் காலம் கழிப்பதா? ஒருவரோடு ஒருவர் பேச முடிந்தது. ஆனால் பழைய உருவம் மட்டும் வரவில்லை. ஒரு நாள் ஒரு வனதேவதை அந்த வழியாக வந்தது. பூஞ்செடியை உற்று பார்த்தது. அதற்கு முன் அந்த இடத்தில் அது போன்ற செடியை அது பார்த்ததில்லை. கீழே குனிந்து செடியை முகர்ந்து பார்த்தது. பால் மணம் வீசியது. ஏதோ ஒரு மந்திர சக்தியினால் இந்த செடி தோன்றியிருக்கிறது என்று தேவதை எண்ணிற்று. தேவதை மற்றொரு மந்திரக்கோலை எடுத்து மூன்று முறை செடியின் மேல் தட்டிற்று. செடி மறைந்து விட்டது. அந்த இடத்தில் இளவரசன் நின்றான். உன்னை செடியாக மாற்றியது யார் என்று தேவதை இளவரசனை கேட்டது. இதோ பறக்கிறதே, இந்த தேனி ஓர் இளவரசியாக இருந்தது. அதற்கும் தாங்கள் பழைய உருவத்தை கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டான். வனதேவதை தேனியை மீண்டும் இளவரசியாக மாற்றி கொடுத்தது. நீங்கள் இருவரும் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டது. இவளை என்னுடைய நாட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன். இந்த பெண் தான் என் உயிரை காப்பாற்றினாள். இவளையே நான் மணந்து கொள்ளப் போகிறேன் என்று இளவரசன் கூறினான். என் பெற்றோர் யார் என்று எனக்கு தெரியாது. குழந்தை பருவம் முதல் ஓர் அரக்கன் வீட்டில் வளர்ந்து வந்தேன். அரச குடும்பத்தைச் சேர்ந்தவரை நான் எப்படி மணக்க முடியும் என்று அந்த பெண் கூறினாள். நீ யார் என்று எனக்கு தெரியும். நீயும் ஒரு அரசனுடைய மகள்தான். உன் தாய் தந்தையர் உன்னை தேடிக்கொண்டிருக்கின்றனர் என்று தேவதை கூறிற்று. அவளுடைய தந்தையின் பெயர், ஊர் முதலியவர்களை எடுத்துச் சொல்லிற்று. உன் தந்தை எங்கள் அரசருக்கு நெருங்கிய நண்பராயிற்றே, நாங்கள் எல்லோரும் உன்னை தேடிக்கொண்டிருந்தோம் என்று இளவரசன் இளவரசியிடம் தெரிவித்தான். நீங்கள் இருவரும் இறந்து போய் விட்டீர்கள் என்று உங்களுடைய தாய் தந்தையர்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றனர். உங்களை இப்பொழுதே வீட்டுக்கு அனுப்புகிறேன் என்று தேவதை சொல்லிற்று. அவர்களுக்கு பறக்கும் விமானம் ஒன்று கொண்டு வந்து கொடுத்தது. இருவரும் விமானத்தில் ஏறி பறந்து சென்றனர். ஊருக்கு போய் சேர்ந்தவுடன் எல்லோரும் அன்புடன் வரவேற்றனர். இறந்து போனவர்கள் பிழைத்து எழுந்தது போல் தோன்றியது. இளவரசனுக்கும் இளவரசிக்கும் திருமணம் மிகவும் சிறப்புடன் நடந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.